வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை இரண்டு. நடந்த சம்பவம் தன் தளபதியின் கைங்கரியம் என அறிந்து வாமன் வாய் திறப்பதற்குள் what the hell பீட்டா என்று துள்ளிக் கொண்டு வந்தான் நீரஜ். அவனை நிதானமாக ஏறிட்ட பீட்டாவின் விழிகளில் ஒரு அடக்கப்பட்ட சீற்றம் தழும்பிக் கொண்டிருந்தது. தன்னை யார் கேள்வி கேட்பது என்றில்லை என்றும் எரிச்சல் மேலிட்டது. எனினும் அமைதி காக்க முடிவு செய்த நாயகனின் பொறுமையை சோதிக்கும் வகையில் ஒலித்தது, ஆஃப்டர் ஆல் ஒரு பால் டான்சருக்காக நம்ம ஆளையே கொல்ற அளவு வந்துட்டல என்றது அர்ணபின் குரல். பிடித்திருக்கும் கை துப்பாக்கியை சுழற்றியவாறு அவர்களை நோக்கி ஒரு அலட்சிய புன்னகையை சிந்தியவன், Every bullet in my pistol is precious. அதை வேஸ்ட் பண்ற அளவெல்லாம் இவ ஒர்த்தே இல்லை என எகத்தாளமாக மொழிந்தான். அந்த ஆணவ குரலில் அதுவரை ஒரு பார்வையாளராக நின்றிருந்த காரிகைக்குள் சுருக்கென்ற ஒரு உணர்வு தைத்தது. இதயத்தில் முணுக்கென்ற வலி எழும்ப அதை எப்படி அடக்குவதென்று அறியாமல் திணறிய லதீஷா சடாரென்று அவனை திரும்பி பார்த்தாள். இடது கரத்தில் படேக் பிலிப் வாட்சும் ஒற்றை காதில் மினுக்கிய ஸ்டட் வகை தோடுமாக காட்சியளித்தவரின் திமிரான பேச்சு அவளுக்குள் ஒரு காழ்ப்புணர்வை மூட்டியது. என் ஒர்த் என்னன்னு எனக்கு தெரியும், அதை முடிவு பண்ற உரிமை உங்களுக்கு இல்ல என தக்க பதிலடி தந்து அவனை அவமானப்படுத்த அவளுக்கு நொடி பொழுது ஆகாது. ஆனால் அந்த கடோத்கஜரின் வாய் பேசும் முன் அவன் துப்பாக்கி தோட்டா பேசிவிடும் என்பதை கண்கூடாக பார்த்த பிறகும் வாயை திறக்க பாவைக்கு பைத்தியமா பிடித்திருக்கிறது. மேலும் அவன் கவனத்தை ஈர்ப்பது ஒட்டுமொத்த சர்பண்டன் மாஃபியாவின் கண்காணிப்பு வளையத்துக்குள் நுழைவது போன்று ஆகிவிடுமே. எனவே இவை அனைத்தையும் கருத்தில் கொண்ட லதீஷா தன் நாவை அடக்கும் முயற்சியாக பற்களால் தன் கீழ் உதட்டினை பத்தடம் பதிய அழுந்த கடித்தவாறு பார்வையை தெளித்துக் கொண்டாள். அவள் உடல் மொழிகளை ஆராய்ந்த வண்ணம் காட்ஸ் என்று குரல் எழுப்பினான். அவனின் அந்த கட்டளைக்கு இணங்க ஒருவன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் ரத்தம் சொட்ட தர தரவென இழுத்து வரப்பட்டான். ஹியர் என அவன் நெஞ்சு பகுதி சட்டையை கிழித்து காண்பித்தவன் அனைவரையும் ஒரு எச்சரிக்கை பார்வை பார்த்தான். கொம்பு வைத்த மண்டை ஓடும் அதன் இரு பக்கமும் கூரான கத்திகள் குறுக்காக வைத்திருப்பது போன்று பச்சை குத்தப்பட்டிருப்பதைக் கண்ட கருப்பு கண்ணாடி அணிந்த வாமன், டாகர் டெவில் என முணுமுணுத்தான். சிறிது நேரத்துக்கு முன் மூளை சிதறி இறந்தவனின் சடலத்தின் மார்பிலும் அதே போன்றதொரு பச்சை குத்தப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டிய பீட்டாவின் இதழ்கள் இப்போது ஏளனமாக வளைந்தன. சற்று நேரத்துக்கு முன்பு தங்களிடம் வாமன் சொன்னது மெய் என்பதை நிரூபிப்பது போல எதிரி மாஃபியா கும்பலைச் சேர்ந்த கையாட்களின் ஊடுருவலை அறிந்த அர்ணப் மற்றும் டேவிடின் முகங்கள் பேயறைந்தது போல ஆனது. பீட்டாவின் கண் அசைவில் பிடிப்பட்டவனை அழைத்து வந்த கையாட்கள் தங்கள் பாணியில் விசாரிக்கவும் உயிருக்கு பயந்து, என்ன ஒண்ணு பண்ணாதீங்க, நான் நான் தேவதத்தனோட டேகர் டெவில்ஸ் ஆளுதான். நான் மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் பத்து பதினஞ்சு பேர் இங்க உங்க ஆளுங்களோட கலந்துருக்கோம் என உண்மையை கொட்டினான். அதில் அர்ணப் பிளடி ஸ்கவுண்ட்ரல் என முணங்கியவாறு ஓரடி முன்னெடுத்து வைக்க முயலவும் பீட்டாவின் துப்பாக்கி தோட்டா அவன் நின்றிருந்த இடத்தை நோக்கி பாயவும் சரியாக இருந்தது. அவனின் எதிர்பார்க்காத இச்செயலில் அர்ணபோ, Peeta, what are you doing man என கத்தியவாறு இரண்டடி பின்னால் எடுத்து வைத்தான். ஏன் ஸ்கிரீன்ல ஏன் படம் மட்டும்தான் ஓடணும், ஓடும், அதனால இன்டரப்ட் பண்ணாம படத்தை மட்டும் பார்க்கணும், சம்ஜா என குரல் உயர்த்தாமல் மிரட்டலாக மொழிந்தான். மீண்டும் தன் கவனத்தை பிடிப்பட்டவனிடம் பதித்தான். குரோதமும் வெறியும் கொண்ட ஓநாய் கூட்டத்திடம் மாட்டிக்கொண்ட ஆட்டுக்குட்டியாக, கப்பல்ல இருக்க சரக்கு தூக்கதான் வந்தோம், என் கூட வந்தவங்களெல்லாம் நான் அடையாளம் காட்டுறேன், என்னை விட்டுருங்க பிளீஸ் என்று மன்றாடினான். பதிலுக்கு ஒரு மர்ம புன்னகை மட்டும் பூத்தான் பீட்டா. அடுத்த பதினைந்து நிமிடத்தில் கப்பலில் மாறு வேடத்தில் கலந்திருந்த அவன் கூட்டாளிகள் அனைவரையும் பிடிப்பட்டவனின் உதவியுடன் கண்ட இடத்தில் சுட்டு தள்ளினான். இறுதியாக அவன் புறம் திரும்பியவனிடம், அதான் எல்லாத்தையும் காட்டி கொடுத்தனே, என்ன என்ன விட்டுடுங்க சார் என்று கெஞ்சினான். அச்செயலில் அவனை ஏதோ அற்ப புழுவை பார்ப்பது போல பார்த்தான் பீட்டா. தன் கை துப்பாக்கியில் தோட்டாவை நிரப்பியவாறு, உலகத்திலேயே பெரிய தப்பு எது தெரியுமா என்று கேட்டான். உலகத்தின் அனைத்து தப்பு தண்டாக்களும் பெயர் போன அந்த தப்பானவன். அந்த குரலில் சர்வமும் நடுங்கியது. கண்களில் மரண பயத்தை தேக்கி தலையசைத்து தெரியாது என்பது போல இடவலமாக தலையாட்டினான். பதிலுக்கு ஒரு பலீச் புன்னகையை சிந்திய பீட்டா, காட்டி கொடுக்கிறது, அதுவும் தன்னோட கேங்கையே பணிய வச்சு உயிர் பிச்சை கேக்குறதெல்லாம் வேற லெவல் அயோக்கியத்தனம் என பேசி முடிப்பதற்கும் அவனின் கிளாக் முப்பத்தி நாலு பிஸ்டலின் குண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் எதிராளியின் நெற்றியை துளையிடவும் சரியாக இருந்தது. இக்காட்சியை லதீஷாவுடன் ஸ்தம்பித்து நின்று பார்த்துக் கொண்டிருந்த அவளின் பாதுகாவலர்களான திலீப்பும் தீபக்கும் தங்களுக்குள் மெல்ல கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். பண்றது அயோக்கியத்தனம், இதுல யோக்கிய மாதிரி பேசுறத பாரு என தீபக்கின் காதை கடித்தான் திலீப். அதற்கு மறுமொழி கோரும் விதமாக, வாய மூடுறோம், அப்புறம் நம்மளையும் குருவி சுற்ற போல சுற்ற போறாரு என பல்லடக்கில் வார்த்தைகளை கடித்து துப்பினான் தீபக்.
இதுக்கெல்லாம் அடங்குவேனா நானு என்பது போல நண்பனிடம் அந்நிலையிலும் குரல் தாழ்த்தி, இதான் மாப்பிள்ள கடைசி, இனி பவுன்சர் வேலை இருக்கு, செக்யூரிட்டி கார்டு வேலை இருக்குன்னு அந்த ஏஜென்ட் கூப்பிட்டா நான் வரமாட்டேன் என கொன்று குவித்த சடலங்களை கடலில் எறிந்து கொண்டிருந்தவர்களை கண்டு குரல் நடுங்க கூறினான் திலீப். அவ்விருவரின் தொடர் பேச்சில், இப்ப நீங்க ரெண்டு பேரும் வாய மூடல, அவன் ஷூட் பண்றானோ இல்லையோ நான் பண்ணிடுவேன் என இடை புகுந்தாள் அவர்களை முறைத்து பார்த்த லதீஷா. அதில் ஏற்கனவே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த திலீப் ஏதோ பதிலெடுக்க வாய் திறப்பதற்குள், அயோக்கியனா இருக்கோமா இல்ல யோக்கியனா இருக்கோமான்றது முக்கியம் இல்ல, எத்திக்ஸோட இருக்கோமாங்கிறதுதான் முக்கியம் என்ற கணீர் குரல் தனக்கு பின்னிருந்து ஒலிக்கவும் கப்பென்று வாயை மூடிக்கொண்டான். தங்கள் செவி தீண்டிய ஆளுமை நிறைந்த குரலில் மூவரும் செயலற்று நின்றிருக்க அவர்கள் முன்னர் வந்து நின்றான் பீட்டா. லதீஷாவையும் அவள் காவலுக்கு நியமிக்கப்பட்டிருந்த திலீப் மற்றும் தீபக்கை மாறி மாறி பார்த்தவன் தன் கால் சராய் பையினுள் ஒரு கையை விட்டவாறு, இப்படி நாம்கே வாஸ்தே செக்யூரிட்டி கார்ட்ஸோட வர்றதுக்கு தனியாவே வரலாம் என்று கூற இம்முறை அவனை நோக்கி கண்டனம் தெரிக்கும் பார்வையில் உறுத்தாள் லதீஷா. ஒரே ஒரு நொடி பார்வைகள் உரசிக்கொண்டு இதயத்தில் ஈர்ப்பத்தையே பற்ற வைத்ததென்னவோ உண்மை. தன் கழுத்து வரை நீண்ட முடியை மேன்வன் என்று கூறப்படும் இன்றைய நவ நாகரிக முறையில் சிறு கொண்டையாக முடிந்திருந்தவனின் சாம்பல் நிற கண்கள் கருந்துளையாக அவளை ஈர்த்தது. அதில் விழுந்து தொலைந்து போக சித்தமாக இருந்தது அவள் மனது. நெக்ஸ்ட் டைம் எங்கேயாச்சும் போனா ஒழுங்கான செக்யூரிட்டியோட போ. டாக் டு your agent என உணர்ச்சியற்ற குரலில் மொழிந்தவனின் அரிதாக பேசும் இதழ்களை தாடி அடர்ந்த இறுகிய தாடைகள் மறைத்திருந்தது. அதை வருட குறுகுறுத்த கைகளை முஷ்டியாக இறுக்கி தன் பார்வையை தெளித்துக் கொண்டாள் பெண். டேய், லுக் அட் மீ என குனிந்திருந்தவளின் நாடியை தன் ஆள்காட்டி விரலால் பிடித்து தன்னை நோக்கச் செய்தவன், நான் பேசுறப்ப என் கண்ணை பார்க்கணும், புரிஞ்சுதா என அதிகாரம் தூள் பறக்க செப்பினான். அவனின் அகன்ற நெற்றி, கோர் நாசி மற்றும் உணர்ச்சிகளை பிரதிபலிக்காத சாம்பல் நிற விழிகளும் தடுமாறியவள் அவன் ஒற்றை விரல் ஸ்பரிசத்தில் சொக்கி நின்றாள். தான் இங்கு வந்த காரியத்தை ஒருமுறை நினைவு கூர்ந்து தன் மனதை சமன் செய்தவள் சரி எனும் விதமாக தலையசைத்து அவனை வெறிக்க பார்த்தாள். அது போதாமல் ஒரு நக்கல் குரலில், என் மூஞ்சிய நல்லா பாத்துட்டல, இனி எப்பவும் மறக்க மாட்டதானே என அவளை பரிகாசம் செய்தவனின் வார்த்தைகளில் இரு பொருள் துணித்ததோ? அவன் பேச்சில் பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பார்ப்பது போல அவனை நோக்கியதை நினைத்து மானசீகமாக தலையில் அடித்துக் கொண்டாள். அவள் சுதாரிப்பதற்குள் தன் ஒற்றை காதில் அணிந்திருந்த தோடை அழுந்த வருடியபடி அங்கிருந்து வேகமாக நகர்ந்தான். அவள் கண்ணை விட்டு மறைந்தவனின் இதழ்களில் கண்ணுக்கு தெரியாத கேற்றான புன்னகை நின்றாடியது. இவர்களின் இந்த சம்பாஷணையை இரண்டு ஜோடி கண்கள் தூரத்திலிருந்து வன்மத்தோர் நோக்கிக் கொண்டிருந்ததை இருவரும் அறியவில்லை. அவன் சென்ற திக்கையை சில நொடிகள் பார்த்து கொண்டு நின்றவளுக்குள் தன் இலக்கை அடைய நிரம்ப கஷ்டப்பட தேவையில்லை என தோன்றவும் அழையா விருந்தாளியாக ஒரு மோகன புன்னகை அவள் இதழ்களில் வந்து ஒட்டி கொண்டது. அச்சமயம் அருகில் நின்றிருந்த திலீப்பின் இனி கோடி ரூபா கொடுத்தாலும் நான் வரமாட்டேன் மேடம். இந்த வேலைக்கு உங்களுக்கு செக்யூரிட்டியா இருக்கிறதுக்கு நித்தியகாண்ட பூரண ஆயுசுங்கிற மாதிரி தான். ஆளை விடுங்க என்ற பெருங்குரலில் தரை இறங்கினாள் லதீஷா. சுற்றி இருப்பவர்களின் கவனம் மீண்டும் தங்கள் மீது பாய்வதற்குள் முன்னெச்சரிக்கையாக தீபக்குக்கு கண் காட்ட அது புரிந்தது போல அப்போதைக்கு திலீப்பை சமாதானப்படுத்த முயன்றான் அவன். அன்று இரவு தன் அறையில் அமர்ந்திருந்த லதீஷாவின் கைபேசிக்கு ஒரு பிரைவேட் எண்ணிலிருந்து அழைப்பு வந்திருந்தது. அதை ஏற்று பேசியவள், here look, நான் ஹேண்டில் பண்ற ப்ராஜெக்ட்ல இன்னொருத்தர் தலையிடுறது எனக்கு பிடிக்காது. You have to trust me, இல்லைன்னா I'm out of it என வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக பேசிக் கொண்டிருந்தாள். அதில் தெரித்த உறுதியில் அவள் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் எதிர்பக்க கைபேசி அழைப்பு துண்டிக்கப்பட்டது. தன் செவி தீண்டிய லதீஷாவின் கைபேசி பேச்சுவார்த்தைகளில் லயித்த வண்ணம் தனது இடக்கரத்தில் பிடித்திருந்த கோப்பையில் இருக்கும் காஃபியை மிடர மிடராக சுவைத்துக் கொண்டே உள்ளறையிலிருந்து வெளிப்பட்டது ஒரு உருவம். கண்களும் வாயும் மட்டும் தெரியும் வண்ணம் முழு உடலையும் கருப்பு அங்கிக்குள் அடைத்துக் கொண்டு காட்சி தந்த அவ்வுருவம் அவள் அமர்ந்திருக்கும் இருக்கையை நோக்கி நகர்ந்து வரவும் லதீஷா பட்டென்று கைபேசி இணைப்பை துண்டிக்கவும் சரியாக இருந்தது. தனது காலி காஃபி கோப்பையை அவள் முன்பிருந்த உயர்ரக தேக்கு மேசை மீது வைத்துவிட்டு நிமிர்ந்தது. பக்கத்தில் தயார் நிலையில் அவள் வைத்திருந்த ஒரு சிறு கிராஸ்லிங் பேக்கையும் ஐபேடையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு மெல்லிய தலையசைப்புடன் கண்களால் ஏதோ மௌன பேச்சுவார்த்தை நடத்தியவாறு அறையின் பால்கனி நோக்கி நடந்து சென்றது. கண்களில் கலவரமும் அச்சமும் சரி விகிதத்தில் போட்டியிட தனக்கு முதுகு காட்டி நடந்து செல்லும் அவ்வுருவத்தையே அலைப்புறுதலுடன் பார்த்து கொண்டிருந்தாள் பெண். அச்சமயம் அவள் அறை கதவு படபடவென திடீரென்று தட்டும் ஓசை கேட்டது. அதை கேட்ட அந்த உருவமும் அதற்கு மேல் தாமதிக்காமல் கண்களால் விடைபெற்றுக் கொண்டு உப்பரிகை கதவை மூடிக்கொண்டது. இந்நேரத்துக்கு யாரு என்ன பார்க்க வந்திருப்பாங்க என்ற யோசனையுடன் கதவை திறக்க போனவள் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. ஓடிச் சென்று தன் படுக்கைக்கு கீழ் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்தாள். அவசரமாக அதை தன் ஆடைக்குள் மறைத்துக் கொண்டு அரைக்கதவை திறக்க ஆயத்தமானாள் லதீஷா. அவள் அரைக்கதவை திறப்பதற்காகவே காத்திருந்தது போல, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, ஊருக்கு போனோம் என காலையில் நடந்த சம்பவங்களை வரிசைப்படுத்தியவாறு வேகமாக உள்ளே நுழைந்தான் திலீப். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல திரும்ப திரும்ப தன் பழைய பல்லவியையே பாடுபவனை சமாளிக்க முடியாமல் விழி பிதுங்கினாள் லதீஷா. அவளை பேச விடாது தொடர்ந்தவன், கலிகாலம் மேடம், ஏதோ மத்த பக்கத்தை விட நல்ல பேமெண்ட் தருவீங்கன்னு ஏஜென்ட் சொன்னதால வந்தேன். இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் மேடம் என்று பிதற்றினான். கண்ணில் அச்சம் விரவ தன்னிடம் தீராத புலம்பெயர்வனை காண லதீஷாவுக்கு தான் எங்காவது சென்று முட்டிக் கொள்ளலாமா என்று இருந்தது. அவனை ஆராய்ச்சி பார்வை பார்த்தாள் லதீஷா. பார்ப்பதற்கு ஆறடி உயரத்தில் திடமான உடற்கட்டுடன் இருந்தான். கன்னம் குழிய சிரித்து சூதுவாது அறியாமல் பேசும் அவனின் கள்ளம் கபடம் இல்லாத குணம் அவனிடம் ஒரு தனி இலக்கத்தை தந்தது. எனினும் அவனது இந்த தொட்டார் சிணுங்கி குணம் பெண்ணுக்கு சற்று எரிச்சல் மூட்டியது என்னவோ உண்மை.
உடனே, சரி உன் கணக்கை இப்பவே நான் செட்டில் பண்றேன் என அலட்சியமாக பேச ஆரம்பித்தாள். அதில் திலீப்பும் தான் வந்த வேலை சுலபமாக முடிந்து விட்டதாக எண்ணி, அப்பாடி ரொம்ப thanks madam என பெருமூச்சு விட்டு சந்தோஷப்பட்டுக் கொண்டான். அவனை ஓர கண்ணால் பார்த்து நமுட்டுச் சிரிப்புடன் தன் கைபேசியை எடுத்தவள் அவனின் கணக்கு வழக்கை முடித்து விடுவதற்காக தங்கள் ஏஜென்ட்டை தொடர்பு கொள்வது போல பாவனை பயின்றாள். தன் பணி புரியும் வரை மீண்டும் இதுபோல் புலம்பக்கூடாது என்று எண்ணியவளாய், ஒன் ஹவர்ல உங்க அக்கவுண்ட்ல காசு இருக்கும், ஆனா அது செலவு பண்ணத்தான் நீ இருக்க மாட்டேன், பரவாயில்லையா என சொன்னாள். அவ்வார்த்தைகளை கேட்ட அந்த பாதுகாவலனின் முகம் அஷ்ட கோணலானது. முகத்தில் அப்பட்டமாக பீதியை சுமந்த வண்ணம், என்ன மேடம் இப்படி எல்லாம் மிரட்டுறீங்க என கேட்டவனின் குரலில் இப்போது ஸ்ருதி குறைந்து ஒலித்தது. அவன் முக மாறுதல்களையும் குரலின் வேறுபாட்டையும் உணர்ந்த மங்கையின் மனதுக்குள் நகைத்துக் கொண்டாள். திலீப் பேசியதை தன் காதில் வாங்காதவளாக அவனுக்கு முதுகு காட்டி நின்று, எனக்கு பாடி கார்டா இருக்கிறவர்தான் உனக்கு சேஃப்டி. நான் மட்டும் உன்னை கான்ட்ராக்ட கேன்சல் பண்ணேன்னு வையே, அடுத்த நிமிஷம் உன்னை நடுக்கடல்ல வீசிடுவானுங்க. அப்புறம் நீச்சல் அடிச்சுக்கிட்டே ஊர் போய் சேர வேண்டியதான் என தான் பாதி குடித்துவிட்டு வைத்த காஃபியை சுவைத்தவாறு அச்சுறுத்தினாள். அவள் மிரட்டல் கொஞ்சம் அவனிடம் வேலை செய்தது. தான் மாட்டிக்கொண்டிருக்கும் சூழ்நிலை எண்ணி லேசாக வியர்த்து வழிந்தவன் குரல் திக்க, அதையே என்ன மட்டும் கொல்லுவாங்க என அந்நிலையிலும் விடாமல் சந்தேகம் கேட்டான். அவனை அப்படி பார்க்க லதீஷாவுக்குமே கொஞ்சம் பாவமாகத்தான் இருந்தது. எனினும் இனி தன் வேலையை முடிக்கும் வரை அவன் எந்தவித குடைச்சலும் தரக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள் மங்கை. எனவே அவனுக்கு ஒரு பெரிய வாய்ப்போட்டு போட எண்ணியவள், இது மாதிரி டான்ஸ் ஆட வரப்ப நான் கூட்டிட்டு வரவங்களை நான் சொல்றதை வச்சுதான் நம்புவாங்க என்று கூறினாள். மேசை மீது ஏற்கனவே வீற்றிருந்த காலி கோப்பை அருகில் தனது காஃபி கோப்பையை நங்கென சத்தம் எழுப்பியவாறு வைத்தாள். அவள் செயலையே வெளியகற்றாது பார்த்தான் திலீப். ஒரு மாதிரி குரலில், எப்பவும் கான்ட்ராக்ட கேன்சல் பண்ணா உன் மேல நான் நம்பிக்கை இல்லாம செய்யறதா நினைச்சு உன்னை கொல்லவும் தயங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஷிப்ல நடக்கிற விஷயம்லாம் உன் மூலமா வெளியே கஷ்டக்கூடாது பாரு என அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டு அவன் தலையில் இடியை இறக்கினாள். அதில் அதிர்ந்து மிரண்டவன், ஐயோ இல்ல இல்ல நான் இருக்கேன் மேடம், என் கான்ட்ராக்ட கேன்சல் பண்ணிடாதீங்க, பிளீஸ் பிளீஸ் என அஞ்சி கெஞ்ச ஆரம்பித்து விட்டான். அடுத்த முறை பாதுகாவலுக்கு ஆட்களை தானே முன்னின்று தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மனதில் குறித்துக் கொண்டாள். அதோடு தான் நினைத்ததை அவன் வாய்மொழியாய் கேட்டதும் மீண்டும் ஒருமுறை அவனை எச்சரித்து அனுப்பி வைத்தாள். அவள் அறையிலிருந்து சோகமே உருவாக வெளியேறிய திலீப் அந்த நீண்ட வராண்டாவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்கவும் அந்த தளத்தின் மின் தூக்கி டிங் டாங் என்ற சத்தத்துடன் நிற்கவும் சரியாக இருந்தது. அந்த மின் தூக்கியின் கதவுகள் திறக்கவும் அதிலிருந்து இறங்கி தன் வழக்கமான வேக நடையோடு வந்து கொண்டிருந்தான் அவன். லதீஷாவிடமிருந்து விடை பெற்ற திலீப், கூடி வாழலாம்னு பொண்டாட்டிய கட்டி, சேர்ந்து வாழலாம்னு குழந்தையாலையும் கட்டி, கடைசியில ஒண்ணும் இல்லாம போனாதான் மிச்சம் என முணுமுணுத்துக் கொண்டு பார்வையை எங்கோ பதித்த வண்ணம் நடந்து வந்தான். ஏக கடுப்பில் தவறுதலாக யார் மீதோ முட்டிக் கொண்டதில் நிலை தடுமாறி சுவரில் இடித்துக் கொண்டான். இடித்ததில் தலைவலி எடுக்க, கண்ணு பின்னாடியா இருக்கு போத்து வர்றதுக்கு என்ன என எதிராளியின் முகம் பார்க்காமல் தன் போக்கில் அடிப்பட்ட இடத்தை தேய்த்துக் கொண்டே சொன்னவனின் கால்கள் அந்தரத்தில் பறந்தது. அவனை புகைப்பட சட்டமாக ஒற்றை கையால் தூக்கி ஒரு பக்க சுவரின் ஆணியில் தொங்க விட்டிருந்தான் பீட்டா. விசாரணை இல்லாமல் தீர்ப்பு எழுதும் அவனை கண்டதும் திலீப்பின் இதயம் அச்சத்தில் எகிரி குதிக்க பற்கள் கண்டபடி தந்தி அடித்தது. அந்நிலையிலும் வாய் ஓயாமல் புலம்பியவனை கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு அசையாத பார்வை பார்த்தான் பீட்டா. இவனுக்கெல்லாம் எவன்டா பாடி கார்டு வேலை கொடுத்தது? வெட்டா பேண்ட்லயே பேஞ்சிருவான் போல என வெறுத்து போன பீட்டா அவன் காலரை பிடித்து கீழே இறக்க பொத்தன விழுந்தான் திலீப். அதில் கெஞ்சிக் கொண்டிருந்த திலீப் அம்மா என பெருங்குரல் எடுத்து கத்தியவாறு தரையில் மல்லாந்த தவளை போல கிடந்தான். தன்னை முயன்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டு எழுந்து நின்றவன் கை கால்களை உதறிவிட்டுக் கொண்டு ரொம்ப thanks sir என்று கையெடுத்து கும்பிட்டுவிட்டு நடக்க முயன்றான். அவன் உடல் மொழியையும் தொண தொணவென்ற பேச்சையும் அதுவரை அசுவாரஸ்யமாக தோர்ந்து கொண்டு நின்ற பீட்டா ஒரு நிமிஷம் நில்லு என அவனை நிறுத்தினான். அவன் வார்த்தைகளுக்குள் கட்டுப்பட்ட திலீப்பின் கால்களும் அதற்கு மேல் நகர மறுத்து அப்படியே நின்றன. தன் காதில் இருந்த தோடை வருடிக்கொண்டே, இந்த நேரத்துல இங்க என்ன வேலை உனக்கு? செக்யூரிட்டி அண்ட் ட்ரூப்ஸ்க்கு கீழ் ஃப்ளோர் தானே, அங்கதானே தங்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க என அவனை சந்தேகத்துடன் நோட்டம் விட்டான். அவன் தன்னிடம் கேள்வி கேட்ட அடுத்த நொடி மடை திறந்த வெள்ளமாக லதீஷாவை காண வந்தது முதல் அவளுடன் பேசியது வரை அனைத்தையும் ஒப்பித்த திலீப் இறுதியாக என்ன விட்டுருங்க சார் என அவன் காலிலேயே விழுந்து விட்டான். அவன் வாய்மொழியாக கூறிய அனைத்தையும் கேட்ட பீட்டா, பரவாயில்ல, தப்பான ஆளை வேலைக்கு செலக்ட் பண்ணாலும் வச்சு வேலை வாங்க தெரியுதே, குட் என லதீஷாவை மனதுக்குள் மெச்சிக் கொண்டான். அவளை நினைத்த மாத்திரத்தில் அவனது இறுகிய உடல் மொழியில் ஒருவித இலக்கமும் தளர்வும் புகுந்தது. அப்போது அந்த வராண்டாவின் முடிவில் இருந்த அறையின் கதவு ஒன்று திறந்து மூடும் சத்தம் கேட்டது. அரவம் கேட்டு நிமிர்ந்த பீட்டாவின் பார்வையில் லதீஷாவின் அறையிலிருந்து கலைந்த சட்டையை இடுப்பு பட்டியில் செருகிக் கொண்டு வெளியேறிய நீரஜ் பட்டான். பக்கத்தில் இருந்த படிகளில் வேகமாக இறங்கி சென்ற நீரஜை கண்ட பீட்டாவுக்கு காரணமே இல்லாமல் கோபம் சுறு சுருவென ஏறியது. இலகிய தேகம் மீண்டும் இரும்பாய் மாற பெண்ணின் அறை நோக்கி நடந்தான் பீட்டா. அவன் காலடியில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து கிடந்த திலீப்பும் இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விட்டா போதுண்டா சாமி என்ற சாதுரியமாக நழுவினான். அதிரடி மன்னனின் சினத்தி மங்கை அவளை சுட்டெரிக்குமா, இல்லை சிரம் பணிந்து நிற்க வைக்குமா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம லதீஷா என்னங்க பீட்டாவ எப்படி டாவடிக்கிறா? லதீஷா இந்த கப்பலுக்குள்ள வந்த மர்மம் என்னவா இருக்கும்? அத பீட்டா கண்டுபிடிப்பானா? பாக்கலாமா? அடுத்த எபிசோடுக்கான அப்டேட் வேணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. ஓகே, அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.